இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான டிசைனு, சீக்கிரமாகவே தைச்சி முடிச்சிடலாம். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக்கு நெக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அகலம் வந்து ரெண்டே முக்கால், மேலே ரெண்டே முக்கால், ஷோல்டர்லேருந்து அகலம் ரெண்டே முக்கால், கீழே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் ஒம்பது இன்ச்சு அப்படி ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ரெண்டரை இன்ச்சு அப்படி ரவுண்ட்லேருந்து அப்படி கீழே வந்து டைமண்ட் ஷேப் கொண்டு வந்து இந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தான் ஷேப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம். இப்போ என்ன பண்ணிக்கணும், நம்ம வந்து ப்ளவுஸோட கிளாத்தை மேல் கிளாத்து நல்ல பக்கத்து மேலே வந்து லைனிங் பீஸை வச்சு நம்ம எப்போவுமே வந்து ப்ளவுஸ் அடித்து திருப்போம்ல அது மாதிரி திருப்பி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் அந்த சைடு வந்து அந்த சைடு ஒரு பின் கூட மாட்டிக்கலாம், அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் விலகாமல் இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி அந்த ஷேப் அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அப்படியே வளைச்சி வளைச்சி நம்ம வந்து நேராக ஒரு கால் இன்ச்சி கணக்கு பண்ணி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்து கொண்டு வந்துடணும். தைச்சி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் ஒட் நம்ம ஒட்டை கட் பண்ணணும், கட் பண்ணிக்கலாம். தையலை கட் பண்ணிடக்கூடாது, பிரிஞ்சு வந்துடும். தையலை கட் பண்ணாமல் அந்த மாதிரி ஒட்டை கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம கீழே இடுப்பில் ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விட்ருப்போம்ல, அந்த ஒன்றரை இன்ச்சை கணக்கு பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு தைச்சிக்கலாம். அரை இன்ச்சு கணக்கு பண்ணி நேராக தைச்சிட்டு இப்போ வந்து ப்ளவுஸ் அந்த நெக்கு வந்து அந்த கார்னர் மூணு பகுதியிலையும் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். தையலை கட் பண்ணிடக்கூடாது. இப்போ கையை உள்ளே விட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துடணும். திருப்பி எடுத்துட்டோம்னா இது மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த அந்த கார்னர்லலாம் வந்து உள்ளே சுருண்டு சுருண்டு இருக்கும். அதை வந்து ஒரு ஊசியோ இல்லை பின்னுக்கோ எடுத்து இது மாதிரி அப்படியே மெதுவாக மெதுவாக தையல் பிரிஞ்சிடாமல் எடுத்து விட்டோம்னா அந்த முக்கெலாம் அந்த கார்னர் பகுதியெலாம் நல்லா ஷார்ப்பாக அழகாக இருக்கும். அந்த ஷேப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம மேலே வந்து ஒரு தையல் அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கலாம். அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மேலே அந்த எட்ஜில் வந்து ஒரு அமுக்கு தையல் ஒன்று போட்டு எடுத்துருவோம். போட்டு எடுத்துட்டு கீழே நம்ம இடுப்பு வந்து அரை இன்ச்சு தைச்சி திருப்பி எடுத்தோம்ல, அது மேலேயும் கீழேயும் நம்ம வந்து ஒரு இன்ச்சு ஒரு தையல் அப்படியே மேல் தையல் போட்டு எடுத்துக்கணும். மேல் தையல் போட்டு எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து சுற்றி தையல் போட்டுறணும். எல்லா பக்கமும் சுற்றி தையல் போட்டு எடுத்தாச்சு. இது வந்து ப்ளவுஸுக்கு வந்து கைக்கு அந்த பார்ட்ரு வெட்டிட்டு மீதி இருந்தது இந்த பார்ட்ரு இந்த மாதிரி வெட்டிட்டு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டு அந்த பார்டரை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த ப்ளவுஸை தூக்கி இப்படி போட்டு அந்த ஷேப்பை வந்து நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும்.
வரைஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி வரைஞ்சது போக எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒரு லைனிங் கிளாத் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சிடணும். இது மாதிரி அடித்து திருப்பி எக்ஸ்ட்ரா எல்லா பக்கமும் தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த மீதி இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அப்படியே சென்டர் பாகம் மடித்து மடித்து அந்த சென்டர் பகுதி வந்து தெரியும். அதுக்காக அப்படி மடித்து நல்லா நகத்தை வச்சு இப்படி கீறி விட்டோம்னா அந்த சென்டர் நல்லா தெரியும். இப்போ ப்ளவுஸ்க்குள்ளே இந்த மாதிரி கொடுத்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம ரெண்டு சைடு அந்த சைடு இந்த சைடு ஒரு பின் கூட மாட்டிக்கலாம். மாட்டிட்டு கூட தைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து விலகி போகாது. இப்போ இன்னும் ஒரு தையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வந்து லேஸ் எடுத்துருக்கிறேன் சேரீ கலரில். சேரீயில் வந்து saree green colour silver border வந்திருக்கும். அதனால் சில்வர் கனெக்ட் பண்ணி இப்போ நான் இந்த மாதிரி வைக்கிறோம்ல, அந்த லேஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டே அந்த கிளாத் உள்ளே கொடுத்து ஜாயின் பண்ணுறோம்ல அந்த பார்டரு, அப்போவே ஃபஸ்ட்டே தைச்சா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வேண்டாம்னு நினச்சேன், அப்புறம் வச்சு பார்த்தேன் அழகாக இருந்தது. அதனால் இப்போ வந்து அந்த கார்னர் வரைக்கும் இந்த கார்னருக்கு அளவாக கட் பண்ணி அங்கிட்டும் இங்கிட்டும் ஃபஸ்ட்டு வச்சு நேராக ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து அடுத்து இன்னும் கொஞ்சம் லேஸ் எடுத்து இப்போ நம்ம வந்து நெக்கை சுற்றி வச்சிடணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தை தையல் போட்டுகிட்டே வரணும். இப்போ அப்படியே வளைச்சி கொண்டு வரணும். லேஸை வந்து இழுக்கக்கூடாது, அப்படியே ஃப்ரீயாகவே விடணும். நம்ம இழுத்தோம்னா சுருக்கடிக்கும். அப்படியே லூஸாகவே விட்டு தைக்கணும். ஃபஸ்ட்டு அங்கேருந்து இங்கே திருப்பும்போது அதில் லைட்டாக ஒரு சின்ன சுருக்கு மாதிரி வச்சுக்கணும். அப்புறம் அப்படியே நேராக கொண்டு வந்து இங்கிட்டும் ஒரு சின்னதாக ஒரு சுருக்கு, அதுக்கப்புறம் இங்கிட்டு கீழே இந்த கார்னரில் அப்படியே அந்த கார்னர் பகுதியை திருப்புற பக்கம்லாம் சின்ன சின்ன லைட்டாக ஒரு சின்ன சுருக்கம் மாதிரி வச்சு இப்படி வச்சு அப்படியே திருப்பி தைச்சி கொண்டு வரணும். லேஸை வந்து ஆனால் இழுக்கக்கூடாது, இழுக்காமல் அப்படியே ஃப்ரீயாகவே விட்டு தைக்கணும். தைச்சா நீட்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து ஒரு மாதிரி வெடச்சிட்டு ப்ளவுஸ் வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வெறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இப்படி தைச்சி எடுத்துட்டோம்னா நீட்டாக இருக்கும். ரெண்டாவது ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்களா ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு அழகாக நல்லா நீட்டாக இருக்கா. இப்போ கீழே வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, ஏற்கனவே அரை இன்ச்சு தைச்சி மடிச்சிட்டோம். இப்போ ஒரு இன்ச்சையும் அந்த மடித்து தைச்சிடலாம். அப்புறம் இங்கே பின்னாடி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருவோம். ப்ளவுஸை கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து கட் பண்ணணும். அப்புறம் திருப்ப திருப்பி பார்த்தோம்னா ப்ளவுஸ் டிசைன் பார்க்கவே சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும் போடுறதுக்கு. அவ்வளோதான். Thank you. Channel கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.